ஆத்மலிங்க ஆத்மானக்கம் அடியேன் மணிகண்ட சிவம் இன்று நாம் பார்க்க இருப்பது உச்சிஷ்ட கணபதி செய்வதற்கான மை இது வந்து அந்த காலத்தில் வந்து கருமுறை மைகள் செய்யப்பட்டது கருமுறை மைக்கு இல்லாமல் கருமுறை என்பது அசைவுமுறை அசைவுமுறை மைகள் இல்லாமல் எளிய முறையில் மை செய்வதற்கான விஷயம் இது சிறிது பாசனங்களை வைத்து செய்யக்கூடியது இந்த மயில் செய்வதே ஒரு சிரமமான விஷயம்தான் ஆனால் செய்தால் காலத்துக்கும் சிரமம் இல்லாமல் கடவுளின் அருளால் உச்ச உச்சிஷ்ட கணபதியின் பரிபூர்ண கிருபாகத்தால் செல்வம் தொழில் வாக்கு கல்வி போட்டி பந்தயம் அனைத்திலும் எந்த தெய்வத்தையும் நம்பி செல்லக்கூடிய அவரண்டிய அவசியம் கிடையாது உச்சிஷ்ட கணபதி ஒருவரை வைத்தே இந்த லோகத்தில் சாதிக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் அதாவது காளியோ வராகியோ குட்டியோ வைத்து எந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாதிக்கலாமோ கர்ம வேலைகளையும் செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த மை இது இந்த மையை பற்றி அறிவதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் மறக்காமல் லைக் போடுங்கள் இப் இப்போ இந்த உச்சிஷ்ட கணபதிக்கான மை செய்வதற்கான பொருட்களை பார்ப்போம் இதுக்கு தேவையான பொருட்கள் பூங்காவிக்கல் என்பது நாட்டு மந்த கடையில் கிடைக்கக்கூடிய இந்த பூங்காவிக்கல் வீரம் பாசனம் காரம் எங்கக்கூடிய படிகாரம் இது எளிய முதலில் கிடைக்கக்கூடியது நாவி எங்கக்கூடிய கருணாவி பொன்னி மிள என்ற கூடிய ஈயம் புனகு கஸ்தூரி கந்தம் இங்கக்கூடிய கல் சிவப்பு சிவப்பு க நிறத்தில் கூடிய கல் கந்தம் ஜாதி லிங்கம் எங்கக்கூடிய சிவப்பு பாசனம் குங்கும பூ புலினாரை கிழங்கு அதை பார்த்தீங்கன்னா இது வந்து கிழங்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மரவள்ளி கிழங்கு மாதிரி இருக்கக்கூடியது உடலில் இருக்கக்கூடிய சொறி சிறங்கு விஷக்கடிகள் இவை அனைத்தும் சரியாகவதற்காக கொடுக்கப்பட ஒரு அரு அபூர்வ வகை கிழங்குது இதை இந்த பூஜையில் எப்படி பயன்படுத்துவதை பற்றி பார்க்கலாம் அதுக்கு அடுத்து நீர் தேவை பசு நெய் தேவை இவை அனைத்தும் சம அளவு எடுத்துக்கொண்டு இந்த இந்த புலி சாறு சாறுவிட்டு அரைத்து புளி செம்பு தகடு கடல் நீர் இவை அனைத்தும் அந்த பொற்கூட சேர்த்து இந்த அரைத்த கரைசலை ஐம்பது நாட்கள் பூமியில் புதைத்து வைக்க வேண்டும் பூமியில் ஐம்பது நாட்கள் புதைத்து வைத்து ஐம்பது நாள் கழித்து எடுத்து நெய் விட்டு காய்ச்ச மை பதம் வரும் இந்த மை உச்சிஷ்ட கணபதிக்கான மையாக சுத்தங்களால் சொல்லப்படுகிறது இது மகா சக்தி வாய்ந்த மை இந்த மை உரு பெற அதாவது அந்த மைக்கான சக்தி ஊட்ட நம் செய்ய வேண்டிய மந்திரம் ஒரு வெற்றிலைப்பாக்கு வாழைப்பழம் கல்கண்டு அதோடு தேன் தினைமாவு ஒரு கனி வைத்து மைக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் அண்ட பகிரண்ட தாயே கிங் இங் சங் ரிங் காரி மோகனி பம்லோக சித்தி அகில சித்திகள் வசியமும் நவகோடி சித்திகள் தாயே அகில முதல் பூதப்பேய்கள் சகல தேவதை தெய்வங்கள் அடியனை கண்டவுடன் அடங்கி நின்று தொண்டுவிடம் எல்லோரும் எனக்கு செய்ய சுந்தரியே வாவா என்று ஆயிரத்தெட்டு உரு அல்லது நூற்றி எட்டு உருவிதம் நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்ய